எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு நல்ல பதிவுங்க. இந்த உலகத்திலேயே ஒரு ஆம்பளையாக பிறந்து கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஆம்பளை ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை இருக்குது பாருங்க. அப்போ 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 ரொம்ப டஃப்புங்க. சரிங்க, நேராக விஷயத்துக்கு வரேன். கல்யாணமான ஒரு ஆம்பளையை பார்த்து உனக்கு அம்மா முக்கியமா மனைவி முக்கியமா அப்படின்னு ஒருத்தங்க சொல்கிறாங்க அப்படின்னீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லுங்கள், மனைவி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு சொல்ல வரேங்க, இந்த உலகத்திலேயேங்க ஒரு அழகான ரோல் அப்படின்னா மனைவி தாங்க. அம்மா, எல்லா அம்மாவும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத அம்மாக்கள் தான் பெற்ற குழந்தைகள் மீது அன்பாக இருப்பாங்க. இதில் எந்தவித மாற்றமும் இல்லைங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்கும். ஆனால் இந்த மனைவி யாருங்க? இந்த மனைவி எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து யாருக்கோ பாசமாக ராணியா மகாராணியா இல்லை வேற ஒரு மாதிரி ஒரு வீட்டில் இருந்துட்டு திடீர்னு நம்ம கூட நம்ம ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக மட்டும் நம்ம கூட வந்து நம்ம இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டு நமக்கு வேணும்னா சிரிக்கணும், நமக்கு வேண்டாட்டி அழுகணும், நம்ம மனசு வேதனையாக இருக்கும்போது அவங்க மனசு வேதனையாக இருக்கணும்னு நமக்காக எல்லாத்தையுமே சாக்ரிஃபைஸும் பண்ணிக்குவாங்க, ஆஸ் வெல் அஸ் என்ஜாயும் பண்ணிக்கிறாங்க. நமக்காக வாழ்கிற ஒரு ஜீவன்னா அது மனைவி தாங்க. ஒரு ஆணுக்கு இந்த விஷயம் புரியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. அவன் வந்து ஃபேமிலி கூட ஒரு பாண்டிங்கில் இருந்திருக்கான். அவனுக்கு புதுசாக தான் மனைவிங்கிற ஒரு சொந்தம் வருது. ஏற்கனவே அவங்க அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கைன்னு அவன் ஒரு சூழலில் இருந்திருக்கான். இவங்க எல்லாரும் அந்த பையனை எப்படி பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த மனைவி மூலமாக ஒரு காலகட்டத்தில் தெரிய வர மட்டும் ஒரு கால இடைவெளி தேவைப்படுங்க. எடுத்த உடனே மனைவி தாசன் அப்படின்னு எந்த ஒரு ஆம்பளைனாலையும் போக முடியாதுங்க. அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்குவோம். அந்த டயத்துக்கு ஒவ்வொரு மனைவியும் ஒரு இடைவெளி கொடுத்து தான் ஆகணும். எல்லா அம்மாங்களுக்குமே தான் பெத்த பையன் மேலே பாசம் அதிகங்க. ஒரு அம்மா கிட்ட போய், ஏம்மா உனக்கு கணவரை ரொம்ப பிடிக்குமா உன் பையனை ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என் பையன் மேலே தான் நான் பாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணமாகி பையனுக்கு ஒரு குழந்த பிறந்து அவனுக்குன்னு ஒரு குடும்பம் வந்து அவன் அம்மாவை ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவன் மனைவி கூட சேரும் காலம் வரும் வரை எந்த ஒரு அம்மாவாலும் தான் பையனை விட்டு தர முடியாதுங்க. அது மட்டும் அந்த அம்மாவுக்கு தான் கணவன் தான் தனக்கு பெருசுன்னு புரியாதுங்க. இதுதான் நிஜம். ஆரம்ப காலத்தில் மனைவியாக இருக்கிற ஒரு பொண்ணு தான் ஒரு கணவனை பார்த்து, ஏங்க உனக்கு நான் வேணுமா இல்லை உங்கள் அம்மா வேணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பான். அதே மனைவி தாயாகி தன் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணும்போது தன் பிள்ளையை இனி ஒரு பெண்ணிடம் விட்டு தர மாட்டான். இதை வந்து இயற்கையின் நியதிங்க. டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுதான் இயற்கை. ஆனால் எந்த ஒரு கணவனுடைய சொத்தும் மனைவி தாங்க. ஒரு மனைவிக்கு அருமையான உறவு இந்த உலகத்தில் இருக்குன்னா அது கணவன் தாங்க. கல்யாணமாகி முடிஞ்சதுக்கப்புறம் கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த உறவில் இது என் மனைவி, இது என் கணவன் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்கிற வாழ்க்கை இருக்குது பாருங்க. அந்த வாழ்க்கை தொடங்கும் போது நமக்கு ஐம்பது வயசு ஆயிருங்க. எல்லாரும் சொல்லுவாங்க அப்போ தான் புரிஞ்சிருப்ப அப்போ தான் புரிஞ்சிருப்பேன்னு. இல்லைங்க, எப்பயுமே ஒரு நல்ல மனைவி தன் கணவனை ஆரம்ப காலகட்டத்திலே புரிஞ்சிருப்பாங்க. இவரால் இந்த விஷயம் பண்ண முடியாது, இந்த விஷயத்தை இவருக்காக நம்ம தான் பண்ணி தரணும் அப்படின்னு மனைவி முடிவு எடுத்திருக்கணும். ஒரு கணவன் தன் மனைவியை ஆரம்ப காலகட்டத்திலே புரிஞ்சிருப்பாங்க. என் மனைவியின் பேச்சை கேட்டு நம்ம ஒவ்வொரு முயற்சியும் எடுக்கும்போது அது நம்மளை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகும் அப்படின்னு அவர் நம்பிட்டு தன் மனைவி மீது எல்லாமே ஒப்படைச்சிருப்பார். ஒரு நல்ல கணவன் மனைவிக்கு அழகே இதுதாங்க. மனைவியின் கோபமும் மனைவியின் எதிர்பார்ப்பும் என்ன என்னவென்று கணவன் புரிந்து கொள்வதும், கணவரின் இயலாமை என்ன அதை எப்படி சரி செய்து கொள்ளலாம் என்று மனைவி புரிந்து கொள்வதிலும் தாங்க ஒரு நல்ல கணவன் மனைவியுடைய உறவு. இந்த கன்க்ளூஷன் என்ன சொல்ல வரேன் அப்படின்னீங்கன்னா, ஒரு கணவன் மனைவியை விட இந்த உலகில் சிறந்த சொத்து கிடையாது. ஆனால் அவன் தாயையும் தந்தையையும் பார்த்துக்க வேண்டிய கடமை அவனுக்குடையது. குழந்தைகள் அவனால் படைக்கப்பட்டவர்கள், தாயும் தந்தையும் அவனை படைத்தவர்கள். இவங்களை இவன் பார்த்துக்க வேண்டியது கடமை. ஆனால் மனைவியை பார்த்து கொள்வது இவன் உயிருக்கும் நிகரான ஒன்று. மனைவியை நேசிப்போம் மரணம் வரும் வரையில். மரணிக்கும் தருவாயிலும் மனைவியை மட்டும் நேசிப்போம். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.